திருச்சிற்றம்பலம். Sundharamoorthyswamigal தில்லையிலே அருள் புரிந்து வருகின்ற அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் ஆனந்த கூத்த பெருமானை நினைந்து ஒரு விண்ணப்பம் செய்கின்றார். என்ன என்றால், முன்னொரு காலத்தில் பெரியோர்கள் சொல்லுவார்கள், தவறு செய்யாதே யமன் சிக்கிலிட்டு ஆட்டுவான் என்று. அந்த நிலையை sundharamoorthyswamigal ஆனந்த கூத்த பெருமானை நினைந்து அருளி செய்த திருப்பதிகம் யமபயம் நீங்கவும் ஆனந்த கூத்த பெருமான் திருவருள் பெறவும் இப்பொழுது பாடப்பெறுகிறது. பண் குறிஞ்சி, ராகம் அரிகாம்போதி, தாளம் ஆதி. மடித்தாடும் அடிமைகள் அன்றியே மனநே நீ வாழும் நாளும் தடுத்தாட்டி தருமனார் தமசைக்கில் இடும் போது தடுத்தாட்கொள்வான். கடுத்தாடும் கரதலத்தில் தமருகமும் எரியகனும் கரிய பாம்போம் பிடித்தாடி புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமானே பெற்றமன்றே. ஏ பேராது காமத்தில் சென்ற புலந்தியே பிரியதுள்கி சீராந்த அன்பராய் சென்று முன்னடி வீழும் திருவினாரை ஓராது தருமன தமசிக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வான். பேராளர் புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமானை பெற்றாமன்றே. நரியாதம் கள்ளத்த பக்கான பரிசொழிந்து நாளும் உள்கே திரியாத அன்பராய் சென்று முன்னடி வீழும் சிந்தையாரை தரியாது தருமன தமசைக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வார். பெரியோர்கள் புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமானை பெற்றாமன்றே. கருமையார் தருமன தம நம்மை கட்டிய கட்டறுப்பிப்பானே அருமையான் தன் உலகம் தருவானே மண்ணுலகம் காவல் பூண்ட உரிமையால் பல்லவர்க்கு திரை கொடாமல் நவர் மறுக்கம் செய்யும் பெருமையார் புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமானே பெற்றாமன்றே. கருமானின் உரியாடை செஞ்சடைமேல் வெண்மதி கண்ணியானை உருமல்ன கோற்றத்தை உருண்டோட உதச்சுவன் துலவ என்பவோன் தருவானே தருமன தமசைக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வான். பெருமானார் புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமானை பெற்றாமன்றே.
உய்த்தாடி திரியாதே உள்ளமே ஒழிகண்டாய் ஊன்கள் ஓட்டம் எத்தாலும் குறைவில்லை என்பர்கால் நெஞ்சமே நம்மை நாளும் பைத்தாடும் மரபினன் பரசடையன் பரஞ்சோதி பாவம் தீர்க்கும் பித்தாடி புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமானை பெற்றாமன்றே. முட்டாத முச்சந்தி மூவாயிரவர்க்கும் மூர்த்தி என்ன பட்டானே பத்தராய் பாவிப்பர் பாவமும் வினையும் போக விட்டானே மலையெடுத்த ராவணனை தலை பத்தும் நெறிய காலால் தொட்டானே புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமானை பெற்றாமன்றே. கல்தானும் குழையுமாறு அன்றியே கருதுமா கருத கெட்டார்க்கு எத்தாலும் குறைவில்லை என்பர்தான் உள்ளமே நம்மை நாளும் செட்டாட்டி தருமான தமசைக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வான் பெற்றேரி புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமானை பெற்றாமன்றே. நாடுடைய நாதன்ப நன்றென்றும் செய் மனமே நம்மை நாளும் தாடுடைய தருமனா தமர் சிக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வான். மோடுடைய சமணர்க்கும் உடை உடைய சாக்கியர்க்கும் மூடம் வைத்த பீடுடைய புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமானை பெற்றாமன்றே. பாரோரும் அறவல்குல் உமை நங்கை அவள் பங்கல் பைங்கள் ஏற்றம் ஓரூரல் தருமனார் தமசைக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வான். ஆரூரன் தம்பீரன் ஆரூரல் மீகொங்கில் அணிகாஞ்சிவாய் பேரூரர் பெருமானே பேரூர பெருமானே பொலியோ சிற்றம்பலத்தே பெற்ற மன்றே. ஏ திருச்சிற்றம்பலம்.